ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பாவின் மீது நீ கொண்ட நம்பிக்கை இவ்வளவுதானா? அப்பா, நீங்கள் இருக்கிறீர்கள், அனைத்தும் சரியாகும் என்று உன் வாய் கூறினாலும் உன் ஆழ் மனதில் இப்படி நடந்துவிடுமோ அப்படி நடந்துவிடுமோ என்ற எதிர்மறை சிந்தனைகள் உன்னை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, என் பிள்ளையான நீ முதலில் முழுமையான மனதோடு பரிபூரண பக்தியோடு உன் சாயப்பா என்னை நம்பு. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நீ நினைத்தபடி உன் அப்பா நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கு விருப்பம் இல்லாத ஒன்றை நான் ஒருபோதும் உன்னிடம் வர அனுமதிக்க மாட்டேன். கலங்காதே. நீ என்னிடம் விரும்பி கேட்ட ஒன்று தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு மிகச் சிறப்பான பரிசை உன் சாய்தேவா நான் சத்தியமாக தருவேன். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு என் பிள்ளையான நீ ஜொலிக்கப் போகிறாய். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடப்போகிறது. என் கண்மணியே, ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். உன் அப்பா சொல்லும் வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்களுண்டு. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கானதை நிச்சயம் உன் சாய்தேவா நீ நினைத்தபடி அந்த அன்பான பரிசை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லது நடந்தே தீரும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.